வணக்கம். இந்த ஆரி பயிற்சியில் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான நிறைய புட்டாஸ் இருக்குது. அந்த மெத்தட்லாம் எப்படி போடலாம் உங்களுக்கு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது முதல் வகுப்பு. நிறைய வகுப்பில் நிறைய புட்டாஸ் வகைகள் பார்க்கலாம். அதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான நிறைய ஸ்டிச்சஸ் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரி detailed course பற்றின டீட்டெயிலும் உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஆரி detailed course என்னென்ன ஸ்டிச்சஸ்லாம் கவர் ஆகும் ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு நான் அந்த வீடியோவில் காட்ட போகிறேன். ஆரி detailed course join பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த வீடியோ கடைசியில் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரை பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு திலகம் ஸ்டோன் ஒட்டியிருக்கேன். இதை சுற்றி வந்து நான் சுகர் பீட் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் த்ரீ எம்எம் ரவுண்டு பீடும் ஒரு சுகர் பீடு எடுத்துக்கலாம். மூணு பக்கம் இதே மாதிரி நம்ம ஸ்டிச் போட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு சிம்பிள் புட்டாஸ் வந்து ரெடி ஆயிரும். இது வந்து நீங்கள் ப்ளவுஸில் அங்கங்கே புட்டாஸாக கொடுக்கலாம், சுடிதார்லையும் கொடுக்கலாம். உங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்றாப்புல இந்த புட்டாஸை நீங்கள் எப்படினாலும் கொடுத்துக்கலாம். இதே மாதிரி நிறைய சிம்பிளான டிஃப்ரெண்ட்டான அதே மாதிரி கிராண்டான புட்டாஸ்லாம் நம்ம அடுத்தடுத்த கிளாஸில் பார்க்கலாம். இந்த ஸ்டிச்சஸ் வந்து ரொம்ப ஈஸியான ஸ்டிச்சஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிறது Aari detailed course. Aari work வந்து இன்னும் நல்லா விரிவாக கற்றுக்கணுமா, நிறைய ஸ்டிச்சஸ் கற்றுக்கணுமா, அதே மாதிரி ப்ரொஃபஷனலாக கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆரி detailed course join பண்ணிக்கோங்க. இதில் என்னென்ன ஸ்டிச்சஸ் கவர் ஆகும் அப்படின்னா பேசிக்லேருந்து அட்வான்ஸ் லெவல் வர ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நூற்றி ஐம்பது ஸ்டிச்சஸுக்கு மேலே உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். ஸ்டார்டிங்கில் கிளாத் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுலேருந்து அட்வான்ஸ் லெவல், அட்வான்ஸில் பார்த்தீங்கன்னா ஜர்தோசி, அதிலே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான நிறைய ஸ்டிச்சஸ் உங்களுக்கு கவர் ஆயிரும். அதிலே டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவரும் உங்களுக்கு கவர் ஆயிரும். Three D work, five D work, net கிளாத்தில் எப்படி அட்டாச் பண்ணுறது, ஹேங்கிங்ஸ், நிறைய ஸ்டிச்சஸ் வந்து உங்களுக்கு இதில் ஃபுல்லாக கவர் ஆயிரும். எந்த ஒரு டிசைனை நீங்கள் செலக்ட் பண்ணாலும் அதில் என்னென்ன ஸ்டிச்சஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க நீங்களே சொல்லிடுவீங்க. அந்த அளவுக்கு நான் ஃபுல் ட்ரைனர் கொடுத்துருவேன்.
இதில் வீக் டேஸ் கிளாஸஸும் இருக்குது, வீக்கெண்ட் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். வீக் டேஸில் வந்து ஒன் ஹவர் கிளாஸ் வரும்.
அதே மாதிரி வீக்கெண்ட்ஸில் உங்களுக்கு Saturday Sunday two hours class வரும். இதில் என்ன பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா ஜூம் மீட்டிங்கில் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் நான் செப்பரேட்டாக தான் கிளாஸ் எடுப்பேன். அதே மாதிரி நான் ஸ்டிச்சஸ் சொல்லிக் கொடுக்க கொடுக்க நீங்கள் வந்து ஸ்டிச்சஸ் போடுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு நல்ல ஸ்டிச்சஸ் வந்த பிறகு தான் அடுத்து நெக்ஸ்ட் லெவலே உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். உங்களுக்கு டூ மந்த்ஸ் கோர்ஸ் வரும். ஒன் மந்த்தில் இந்த டுட்டோரியல் ஃபுல்லாக பழகிடுவீங்க. அடுத்த மந்த்தில் ஃபுல்லாக நீங்கள் ப்ளவுஸ் தான் போடுவீங்க. உங்களுக்கு மூணு ப்ளவுஸ் கிட்ட சொல்லிக் கொடுப்பேன். சிம்பிள் டிசைன்லேருந்து பிரைடல் டிசைன் கம்ப்ளீட்டாக நீங்கள் கோர்ஸ் முடிச்சிடலாம். உங்களுக்கு ஃப்ரீ மெட்டீரியல் வந்துடும். அதே மாதிரி சர்டிஃபிகேட்டும் வந்துடும். இதோட ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஆரி detailed course நீங்கள் எப்போனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பேட்ச் அந்த பேட்ச் எதுவுமே கிடையாது. உங்களோட கன்வீனியன்ட் டைமில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். என்னோட கிளாஸில் ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுக்கு கம்ப்ளீட்டாக ஆரி ஒர்க் கற்றுக் கொடுக்குறது என்னோட பொறுப்பு. ஆரி detailed course join பண்ண விருப்பம் உள்ளவங்க என்னோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம்.
மட்டும் இல்லாமல் இன்னொரு பெனிஃபிட்டும் இருக்குது. இதில் என்னென்னா பதினஞ்சு நாளைக்கான ஆரி பயிற்சி ஃபீஸ் வந்து நூறுரூவா மட்டும்தான். இதில் என்னென்ன சிலபஸ் பார்த்தோம் அப்படின்னா பேசிக் டு அட்வான்ஸ் லெவல், ஒரு ப்ளவுஸ் மார்க்கிங், ஒரு டிசைன் எப்படி ட்ரேஸ் பண்ணுற மெத்தட் வரைக்கும் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். வரும் பிப்ரவரி இருபத்தி அஞ்சாம் தேதி நெக்ஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். பதினஞ்சு நாள் ஆரி பயிற்சியில் ஒரு சிம்பிள் டிசைன் நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். இந்த பதினஞ்சு நாள் ஆரி பயிற்சியில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம்.
இதே மாதிரி சிம்பிள் புட்டாஸ் மெத்தட் நிறையா அடுத்தடுத்த வகுப்பில் பார்க்கலாம். ஒரு ஈஸியான மெத்தட், ஒரு சிம்பிளான புட்டாஸ் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்த கிளாஸில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.